ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரு குடும்பம் இருக்குது. கேட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கும் ஒரு குடும்பம் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் பூமிக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அதுதான் சூரிய குடும்பம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு. ஆமாங்க, அதுதான் சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தில் சூரியனை மையமாக வச்சு கோள்கள் சுற்றி வருது. இந்த கோள்களுக்கு துணைக்கோள்கள் இருக்குது. இந்த துணைக்கோள்கள் அந்தந்த கோள்களை சுற்றி வருது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, துணைக்கோள்களும் மறைமுகமாக சூரியனை சுற்றி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சூரிய குடும்பத்தில் 8 பெரிய கோள்கள் இருக்குது. அது பேர் என்னென்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். கோள்களை கிரகங்கள்னு சொல்கிறாங்க. அதோட சூரியனை விண்மீன்னும் நெருப்பு கோளம்னு சொல்கிறாங்க. சூரிய குடும்பத்தில் 5 சிறு கோள்கள் இருக்குது. செரசு, புளூட்டோ, அவுமியா, மேக்மேக், ஏரிசு. நம்ம சூரிய குடும்பம் அண்டத்தில் பால்வெளி மண்டலத்தில் இருக்குது. நம்ம மொத்த சூரிய குடும்பமே பால்வெளி மண்டலத்தை மையமாக வச்சு சுற்றி வருது. இதோட சுற்றுவட்ட வேகம் என்னென்னா 220 கிலோமீட்டர் பை செகண்ட். பால்வெளி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு சூரிய குடும்பத்துக்கு எடுத்துக்கிற காலம் என்னென்னா 225 முதல் 250 மில்லியன் வருடங்கள். பால்வெளி மையத்திலிருந்து நம்ம சூரிய குடும்பம் எவ்வளவு தொலைவு இருக்குதுன்னா 26,000 முதல் 28,000 வரை ஒளியாண்டுகளாக இருக்குது. சூரிய குடும்பத்தில் பெரும்பகுதியான நிறை எதுக்கு இருக்குதுன்னா அது சூரியன் தாங்க. பொதுவாக சூரிய குடும்பம்னா என்னென்னா சூரியனையும் அதை சுற்றி வர பொருள்களுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையோட பிணைப்பால் உருவான ஒரு அமைப்பு தான் சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தை கதிரவன் அமைப்பு, சூரிய மண்டலம் என்கிற வேறு பேரும் இருக்குது. சூரிய குடும்பத்தை பற்றிய தகவல்களை நம்ம அதிகமாக பார்த்தோம். ஆனால் இந்த சூரிய குடும்பம் எப்படி உருவானதுங்கிற தகவல் உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இப்போ பார்ப்போம். சுமார் 460 கோடி வருடங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய மூலக்கூறு மேகத்தில் ஏற்பட்ட ஈர்ப்பு விசையோட சுருக்கம் காரணமாக இந்த கதிரவன் அமைப்பு உருவானது. உங்களுக்கு இந்த சூரிய குடும்பத்தை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் thank you friends.